நம்ம குமாரண்ண கரேபியன் பண்ணுறாருல, அது மாதிரி இருக்குங்க. செம ஒரு வைப் தான். ட்ரைபாடும் பேக்ல இருக்கு. சரி, உள்ளே போகலாமா? இந்த இடம் நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்திருப்பாங்கல்ல, எடுத்துகிட்டு இருக்காங்க. சரி, நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தாச்சுங்க. இந்த ரெஸ்டாரண்ட் தான் என்னுடைய ஒரு குட்டி ஃப்ரெண்ட் ஒரு தம்பி சொல்லிட்டு இருந்தார். ஓகே, இதான் அந்த ரெஸ்டாரண்ட். லஞ்சுக்கு போகிறேன், போய் பார்ப்போம். ஒரு ஒயிட் ஆங்கிள்லேருந்து எடுக்கிறேன். அப்படியே உள்ளே தான் போக போகிறோம். வெயில் செம்ம வெயிலுங்க எப்பா. சரி, உள்ளே போகலாமா? இங்கே லஞ்ச் முடிச்சுட்டு அப்படியே வாக் பண்ணிகிட்டே இருக்கலாம் முடிஞ்ச அளவுக்கு. இந்த வண்டியை ஜிம் நம்ம எல்லாம் குடிக்க மாட்டோம். என் தம்பி ரெக்கமெண்ட் பண்ண ரெஸ்டாரண்ட்டுங்க. தம்பி, குட்டி ஃப்ரெண்ட் அப்படி நிறைய சொல்லலாம். டேர்ம் பண்ண முடியாத ஒரு ரிலேஷன். ஸோ நான் என்ன சொல்லியிருக்கேன் இப்போதைக்குன்னா, என்ன சொல்லியிருக்கேன், அந்த தம்பியே ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க சிக்கன் ஸ்டிக், அது சொல்லியிருக்கேன். அப்புறம் அது மெயின் கோர்ஸ் மாதிரியா, ஸோ கூட ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சொல்லியிருக்கேன். ஒரு நாளைக்கு பிரச்சனை இல்லை. மற்ற மெனுலாம் அப்படியே பாருங்கள். சத்தம் அதிகமாக இல்லையா, குரல் கம்மியாக இருக்கா தெரியல. ஏன்னா ஒரு காதை அடிச்சிட்டு இருக்கு. நேற்று ஸ்விம்மிங்கில் ஏதோ கோளாறு பண்ணியிருக்கேன், அது இன்றைக்கி இம்பேக்ட் பண்ணுது. அப்புறம் இன்னொன்று சொல்லியிருக்காங்க, என்ன சொன்னன்றதை மறந்துட்டேன். இல்லை, கிரில்டு ஃபிஷ் வேணாம் சொல்லிட்டேன். எனக்கு வந்த ரெக்கமெண்டேஷன் என்னன்னா, சிக்கன் ஸ்டிக் சாப்பிடுங்க, அப்புறம் டெசர்ட் சாப்பிடுங்க, dessert will be good and mocktails will be good அப்படி சொன்னாங்க. ஸோ இந்த பாரிஸ் பிரெஸ்ட் அது சொல்லியிருக்கேன். எல்லாம் புதுசு தாங்க, நம்ம இது மாதிரி பேர் சொல்லிலாம் சாப்பிட்டதில்ல. ஃப்ரெண்ட்ஸோடு போவோம், அங்கங்கே செக் பண்ணுவோம். பட் இந்த பேர்லாம் ஞாபகம் கூட வச்சுக்க மாட்டேன், அவங்களே கேட்டுறது எது நல்லாயிருக்கும்னு. ஸோ மாக்டெயிலில் I got suggestion for herb cooler, ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்னு சொன்னார். ஓகே, நம்ம இந்த பேஜோட நிறுத்திப்போம்.
இங்கே மொபைல் நெட்ஒர்க் ஒர்க் ஆகலை, வைஃபை கொடுத்தாங்க. Nice, I like that. ஏன்னா நான் மெசேஜை தேடிட்டு இருந்தேன். எனக்கு ரெக்கமெண்ட் பண்ண ஒரு அனுப்பின மெசேஜை என்னால் ஓப்பன் பண்ண முடியல. இன்ஸ்டாகிராமில் இருக்குது, அது ஓப்பன் பண்ணுறதுக்கு எனக்கு இன்டர்நெட் தேவை. ஸோ வைஃபை பாஸ்வேர்ட் கொடுத்து ஷேர் பண்ணாங்க. நைஸ். ஓகே, வரட்டும், வெயிட் பண்ணுவோம். சிக்கன் ஸ்டிக் வந்தாச்சுங்க, ட்ரை பண்ணுவோமா? நம்ம எப்பயும் எங்கே போனாலும் கையில் தான் சாப்பிடுவோம். சாப்பிட்லாம். இந்த சாஸ் ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவராக இருக்குது, நல்லா இருக்கானா? அந்த டொமேட்டோவோட இது அதிகமாக தெரியல. நான் டொமேட்டோலாம் சாப்பிட்றது இல்லைங்க. இந்த டொமேட்டோ சாஸ் இது டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சோறாக இருக்குது, நல்லாயிருக்கு. சரி, மெயின் சிக்கனை சாப்பிடுவோம். நைஸ். இல்லை பெப்பர் சிக்கனுங்க. ஸோ பார்க்க நல்லாயிருக்கு, சாப்பிட்டும் பார்ப்போம். போன டிஷ் ஃப்ரெஞ்ச் ஸ்டைலில் இருந்தது, நல்லாவே இருந்தது, பிடிச்சிருந்தது. ஸோ இது மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபுட் சாப்பிட்றது தான் ட்ராவலில் ஒரு முக்கியமான பார்ட். தெரிஞ்சதே சாப்பிட்டுருக்காது. பட் ஆனால் பசி, காலையிலேயே லைட்டாக தான் சாப்பிட்டுக்கிட்டேன் இங்கே லஞ்சுக்கு வர போகிறேன்னு. ஸோ அதனால் இன்னொரு டிஷ் ட்ரை பண்ணுறேன். நம்ம டிஷ்ங்க இது, சவுத் இந்தியன் காரமாக. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் இந்த பக்கம் கவர் பண்ணலான்னு. பார்க்க செம்மையாக இருக்குல்ல? சாரி, நான் சொன்ன டெசர்ட் வந்துடுச்சு. டெசர்ட் பேர் பாரிஸ் பிரெஸ்ட். ஸோ சாப்பிட்டு சொல்கிறேன்.
நடுவில் அப்பப்போ வெயிட் பண்ணும்போது தூரமாக இருந்து பார்த்துட்டு இருந்தேன் ஃப்ரெஞ்ச் ஃப்ளைனுடைய கில் ஷாட். இதை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. ஸோ கரெக்டாக அங்கே தெரிஞ்சது, போய் எடுத்தேன். இது நைஸ். நம்ம ரைட்டர்ஸ் கெஃபேல இருக்கோம் இது மாதிரி விஷயம். இங்கேயும் நைஸ். ஏன்னா இங்கே அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்க வருவாங்க, டூரிஸ்ட் வருவாங்க. And some of these desserts will take time, right? அவங்க ப்ரிப்பேர் பண்ணி தராங்க, குக் பண்ணி. So obviously they will take time. ஒரு பத்து நிமிஷம் கால் அவர் ஆச்சு. ஸோ அந்த டைமில் ஒர்த்து தாங்க. நான் எப்பயுமே புக் எடுத்தேன்னா பின்னாடி இருக்க அந்த லாஸ்ட் பார்ட் படிப்பேன். பாதி கதையை சம்மரைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் அந்த புக் நான் அப்புறமா பார்க்குறேன். இப்போ புக் படிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கேன். இதை மாதிரி புக் படிக்கலாங்க. த்ரில்லர். இது பாருங்களேன், the nation's deadliest assassin has become the world's most wanted. இது மாதிரி புக்கில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. த்ரில்லிங், அடுத்து என்ன ஆகும் என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வத்தை தூண்டுற ஒரு புக்ஸ். நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ரெஸ்டாரண்ட் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரும் போகிறேன். கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கேன். ஸோ அந்த தம்பி ரெண்டு ஃப்ளோர் கீழேயும் மேலேயும் போய் பாருங்க நான் சொல்லியிருந்தாரு. பார்க்குறேன். சரி, இப்போ டெசர்ட் வெயிட் பண்ணிட்டு சாப்பிடுவோம். ரூம் கீ பாருங்கள், அரண்மனை மாதிரி இருக்கு, அரண்மனை சாவி மாதிரி. ஓகே, சாப்பிடுவோம். நம்மளுக்கு இங்கே வேலை இல்லை, பட் மாக்டெயில் ஹர்ப் கூலர் வாங்குறாங்க. மாக்டெயில் ஆல்கஹால் இல்லை. ஸோ அவங்கள கேட்டேன், நான் அதை ரெக்கார்ட் பண்ணுறேன்னு. நல்லா இருக்குல்ல, கலர்ஃபுல்லாக, நைஸ். ஃபேமிலி உட்காந்து சாப்பிட வெரி நைஸ். நான் அப்போ வேலூர் கவர்மெண்ட் மியூசியமில் பார்த்தேன்ல, அயக்ரீவர், சரஸ்வதி, என்னோட அத்தையோட பேர் கிருஷ்ணர், பார்த்த சாரதியா. நைஸ்ங்க. நம்மளும் வருவோமா? சரி, மாக்டெயில் போடுறத எடுக்கிறேன்னு கேட்டிருக்கேன், அதை போய் கவர் பண்ணுவோம். பாருங்க, அந்த பக்கம் வலி இருக்குன்னு நினச்சேன். புஷ்.
Thank you. நம்ம பிளேஸ்க்கு வந்தாச்சுங்க. சூப்பராக போட்டாங்க. குடிச்சு பார்ப்போம். நைஸ். அவர் சொன்ன மாதிரி ரிஃப்ரெஷிங்காக இருக்குது.
ரொம்ப நாளாக ஐஸு, அதாவது ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன், பட் கோல்டு க்யூப் இல்லாமல் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதை சொன்னால ட்ராவல் பண்ணும்போது அதில் பார்க்கக்கூடாது. Herb cooler, it's nice, really nice. End of this year திருப்பி வருவேன் டிசம்பரில் பாண்டிக்கு. அப்போ நான் திருப்பி வரேன். அண்ட் அப்பயோ திருப்பி வந்து நம்ம செக் பண்ணுவோம். மேபி ஃபேமிலியை கூட்டிகிட்டு ரூஃப் டாப் போகலாம். ரூஃப் டாப் இருக்குன்னு சொன்னாங்க. டிசம்பரில் அப்படின்னா பிளான் கேட்குறீங்களா? கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி கொஞ்சம் லீவ்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நவம்பர் எண்டில் லாஸ்ட் வீக்கில் யூட்டிலைஸ் பண்ணிடலாம். பார்ப்போம் எங்கே இருப்போம்னா என்ன சுச்சுவேஷன்ஸ் இருக்கும் அதெல்லாம் பார்க்கணும். பட் ஆனால் மைண்டில் பிளான் ஆகிடுச்சு. டிசம்பரில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா டிசம்பரில் வந்துடுவேன். பட் ஃபேமிலியை கூப்பிட்டு வரதா எப்படி தெரில, பார்ப்போம். ஏன்னா என் சிஸ்டரும் படிக்கிறாங்க, பார்க்கணும் லீவ் இருக்கா இது இருக்கா. பட் பாண்டி கிட்டக்க தான், ஸோ ஒரு வீக்கெண்ட் கூட எடுத்து வந்துடலாம். ஸோ நிறைய பிளான்ஸ் இருக்குது, அதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணணும். ட்ராவல், ஒர்க், அப்புறம் my journey of swimming, running, இதெல்லாம் மேலே ரூஃப் டாப் போயிட்டு வெளில போயிட்டு சொல்கிறேன். It's good good எக்ஸ்பீரியன்ஸ்ங்க. நான் not just for the sake of that brother who recommended, அவருக்காக சொல்ல. It's a very good experience. Like See, நான் I'm someone who love gestures. Okay, how someone is receiving you. உள்ளே வந்து உட்காந்து. அண்ட் ஃபஸ்ட் விஷயம், I had some network issue. இந்த நல்லாவே இருக்குது. So I asked for a WiFi password, help me out. Guy seems to be very nice guy. அப்புறம் இந்த மாக்டெயிலை கவர் பண்ணுற கேட்டேன். He kindly allowed me. மேலே போயிட்டு கவர் பண்ணேன். நல்லா பண்ணாங்க, நல்லா இருக்குது. அந்த டெரஸ் மட்டும் போய் பார்த்துட்டு வெளியே இருந்து ஒரு குட் பை சொல்லிட்டு போகலாம். அண்ட் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க போல். அண்ட் அது மாதிரி தெரில, நல்ல ப்ரொஃபஷ்னலாக சூப்பராக இருக்குது. செட்டப்பும் பார்த்தேன், வெரி குட். அண்ட் ஒரு சூப்பர் பிளேஸில் இருக்குங்க. ஸோ பீச்சுக்கு வந்தீங்கன்னா அந்த பக்கம் கண்டிப்பாக வந்து செக் பண்ணுங்கள். It's really good. அப்புறம் சொன்னால் பாருங்கள், புக்ஸு இங்கேருந்தே டாபிக் கண்ணை கவருது. எனக்கு த்ரில்லர் ரொம்ப பிடிக்கும். ஸோ அடுத்து என்ன நடக்கும், ஒரு சின்ன விஷயம், அது மாதிரி எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நான் டிசம்பரில் வந்துட்டு எக்ஸ்க்ளூசிவாக ஃபுல்லாகவே ஒரு வ்ளாக் பண்ணுறேன். இது அப்படியே டே ஒன் கவர் பண்ணியிருக்கேன். இங்கே நான் திருப்பி வரேன், because நல்ல அனுபவம் கிடச்சிருக்கு. And whatever I tried எல்லாமே ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. ரீசெண்ட் டேஸில் இது மாதிரி எங்கேயுமே எனக்கு ஆகலை. என் கசின்களை கூட சொல்லிகிட்டு இருந்தேன், ஒரு இடம் போகணுன்னா எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. பட் நான் ட்ரை பண்ண நாலு ஐட்டம் இதோட சேர்த்து நாலாவது ஒரு டெசர்ட், பாரிஸ் பிரெஸ்ட்னு ஒரு டெசர்ட் ட்ரை பண்ணேன், நல்லா இருந்தது. நான் லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸாக ஸ்வீட் ரொம்ப கம்மியாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கு முன்னாடி சிக்கன் பெப்பர் சாப்பிட்டேன், ட்ரையாக சாப்பிட்ருந்தேன். அப்புறம் சிக்கன் ஸ்டிக் சாப்பிட்டேன் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸோட. சிக்கன் ஸ்டிக்கு ஒரு டிப் கொடுத்தாங்க, it's not normal tomato sauce, கொஞ்சம் சோறாக இருந்தது, சூப்பராக இருந்தது. அது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்து அதுக்கு கரெக்டாக இருந்தது. அவ்வளோதான். மேலே முடிச்சுட்டு நான் ஒரு எண்ட் நோட் தரேன். ஆல்மோஸ்ட் இப்பயே கொடுத்துட்டேன். அண்ட் யா, ஃபுல்லாக ஒரு தடவை பார்க்கலாங்க. இந்த இடத்துக்கு நான் திருப்பி வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். செம்மையாக இருக்குது. Thank you.
Mocktail நல்லா போச்சு வயிற்றுக்குள்ள. என் ஃப்ரெண்ட்ஸோடு வரணுங்க, கண்டிப்பாக அவங்கள இங்கே கூப்பிட்டு வரேன். அவங்களுக்கு என்னோட அதிகமாகவே பிடிக்கும். நைஸ். நம்ம குமாரண்ண கரேபியன் பண்ணுறாருல, அதை மாதிரி இருக்குங்க. செம்ம ஒரு வைப் தான். Very nice. நைஸ்ல. டிசம்பரில் வந்தானா இங்கே வரலாம். பட் இது ஜஸ்ட் பார் செட்டப்பா இல்லை ரெஸ்டாரண்ட்டும்? ரெஸ்டாரண்ட் தான். பட் இங்கே உட்காந்து அதோ சாப்பிட்லாமா, அதாவது பார் ஐட்டம் இல்லாமல் தெரில. நான் கேட்டுக்கிறேன், கேட்டு சொல்கிறேன். ஈவினிங்கில் ஒரு சிக்ஸ் செவனுக்குலாம் இங்கே உட்காந்து சாப்பிட சூப்பராக இருக்குங்க. அதுவும் இது ஓப்பனாக இருக்குது இந்த இடம் எனக்கு சூப்பர். இப்படியும் நாங்கள் மூணு பேர், பாப்பா, பவி, அப்புறம் என் கசின்ஸும் அவைலபிளாக இருந்தாங்கன்னா கூப்பிட்டு வரலாம். கரெக்டாக இருக்கும் இந்த டேபிள், சூப்பராக இருக்குல்ல. சரி, இங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுப்போங்க. Peace and love. Chicken piece இல்லை, பீஸ். சிக்கன்லாம் உள்ளே போயிடுச்சு ஆல்ரெடி. அந்த பீஸ் போயிடுச்சு, இந்த பீஸ் நல்லா இருக்குது. எங்கள் பாப்பா காட்டுறேன், அவங்க இதெல்லாம் பார்த்தாங்கன்னா நல்லா வரைவாங்க. வெதர் என்ன வேறு வறுத்துடுச்சுங்க. Weather roasted me. But good experience இந்த லஞ்ச், இந்த ரெஸ்டாரண்ட். எனக்கு எப்படி அந்த குட்டி ஃப்ரெண்ட் தம்பி ரெக்கமெண்ட் பண்ணி சூப்பராக இருந்ததோ அதே மாதிரி ப்ரொமோஷன்லாம் இல்லைங்க, நானும் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். It's really good. வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பீச்சுக்கு ரொம்ப கிட்டக்க இருக்குது. So give it try guys. இதெல்லாம் அங்கே தான் சாப்பிட்டேன். Chicken steak, Paris breast, herb cooler, chicken pepper fry.
ஒருத்தங்க ஹைலி ரெக்கமெண்டட், ட்ரை பண்ணுங்கள். லஞ்ச் முடிச்சாச்சுங்க, சூப்பராக இருந்தது. ஸோ பார்த்துக்கோங்க. இப்போ கூட அந்த ட்ராவலர்லேருந்து ஒரு ஃபேமிலி போயிருக்காங்க. ஒர்த்து தாங்க. ஃப்ரெஞ்ச் ஃபுட்டும் இருந்தது. அப்புறம் நம்ம சவுத் இந்தியன் மாதிரி அந்த சவுத் இந்தியன் தான் ஆக்சுவலாக சிக்கன் பெப்பர் ஃப்ரை அதுவும் நல்லா பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. ஓகே, அப்போ திருப்பி டிசம்பரில் வருவோம். அப்போ இன்னும் அப்கிரேடடாக சூப்பராக பண்ணலாம். ஃபேமிலியோட கசின்ஸோட வரலாம், வந்துட்டு சூப்பராக பண்ணி கொடுப்போம். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Not just for the sake of the brother friend, அப்படி ஹாலிடேஸே யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்தேன். பட் வந்ததுக்கு ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது. ஓகே, இப்போ ஃப்ரெஞ்ச் வார் மெமோரியலுங்க. இங்கேருந்து ஒரு டென் மினிட்ஸ் காட்டுது வாக்கு, போகலாம். ஃபோட்டோ ஷூட் பாருங்கள், பயங்கரமாக நடந்துட்டுருக்கு. சரி, அப்படியே போவோங்க. போனா ட்ரைபாடும் பேக்ல இருக்கு. சரி, அப்படியே உள்ளே போகலாம். உள்ளே போகலாம்ல, நடந்து போவோம். Welcome to Puducherry paradise. இங்க பாருங்க, நான் வந்தது வந்து இந்த ஃப்ரெஞ்ச் வார் மெமோரியல் பார்க்கலான்னு வந்தேன். ஆனால் நம்ம lake of lake cafe, incredible India, happy Easter.